திரௌபதி அம்மன் கோயிலை திறக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்குள்ள மக்களை அங்க உள்ள விட்டுருவோம், அதை வச்சு சிலர் அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு இன்னைக்கு காலையில பேசியிருக்காரு. இது அண்ணன் சீமான் அடிச்ச அடி, இந்த ஆலயத்துக்குள்ள நான் தமிழ் மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு நுழைவேன்னு அடிச்ச அடி இருக்குல்ல, அதுக்கு பயந்து அடி பணிஞ்சிருக்கு திமுக அரசு. நடந்தது என்ன, அதை பத்தி விரிவா இந்த காணொலியில பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். மேல்பாதி கோயில் எல்லாருக்கும் நினைவு இருக்கும், அதை பத்தி விரிவா பேசியிருந்தோம். பார்க்காதவங்க அந்த காணொலி 2 நாள் முன்னாடி போட்ட அந்த காணொலியை பார்த்துருங்க. அதுல சிக்கல் என்னன்னா, ரெண்டு சாதிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த கோயிலையே இழுத்து மூடி சீல் வச்சுட்டாங்க 2023 ஜூன் மாதத்துல. இதே திமுக அரசு, திராவிட மாடல் அரசு தான், எல்லோருக்கும் எல்லாம் பேசுற அரசு ஒரு கோயில் இன்னொரு சாதிக்கு இல்லைன்னு சொல்லும் போது அது எல்லாருக்கும் எல்லாம் இல்லை அப்படின்னுட்டு சீல் வச்சிருக்கு. ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படின்ட்டு சீல் வச்சிருச்சு. நடந்தது இதுதான். அதுக்கு பிறகு அது நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் நீதிமன்றம் ஓராண்டுக்கு முன்னாடியே பூசையாவது நடத்துங்கன்னு சொல்லி இப்போ அதுக்கு பிறகு பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு எல்லாரும் போறதுக்கான வேலையை செய்யுங்க, குறைந்தது 6ல இருந்து 7 மணி வரைக்கும் காலையிலையாவது எல்லாரையும் வழிபாடு செய்யறதுக்கு அனுமதிங்க அப்படின்னு சொன்ன உடனே கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்க ஒரு ஆலோசனை கூட்டமே மக்களோட சந்திச்சு பேசுறாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் பேசினதுல எல்லா மக்களுமே வரட்டும் அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. அதுல எந்த சாதிய பிரிவு மோதல் அதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாரும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க கும்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சரின்னு சொன்ன பிறகு அதை ஏன் திறக்கல அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பி, நீங்க உடனடியா திறக்கிறதுக்கான வேலையை செய்யலைன்னா நான் தமிழ் அமைப்புகள் எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு மக்களோட அந்த கோயிலுக்குள்ள நுழைவேன், ஆலய நுழைவு போராட்டத்தை செய்வேன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்ச பிறகு இன்றைக்கு சேகர் பாபு சொல்றார். அது அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இன்றைக்கு சேகர் பாபு சொல்லியிருக்கிறாரு, இதை வந்து அரசியல் செய்யறாங்க, நாங்க அதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கிறோம், அது ஒரு வாரத்துக்குள்ள திறந்துருவோம் அப்படின்னு சொன்னார். அந்த அறிவிப்பை ஏன் இன்னைக்கு வெளியிடுறாரு? தீர்ப்பு வந்தது பிப்ரவரி 20, மக்களோட ஆலோசனை செஞ்சது மார்ச் 21. மார்ச் 21ல இருந்து இன்னைக்கு 31 வரைக்கும் 10 நாள் எதுக்கு சேகர் பாபு காத்திருந்தார்? நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன், இந்த முன்னாடி காணொலியிலும் கேட்டிருந்தோம். இந்த 10 நாள் பத்தாதான் அங்க இருக்கிற புல்லு இதெல்லாம் புதர் முடங்கி கிடக்கு அப்படின்னாங்க. அதெல்லாம் வந்து அகற்றுறதுக்கு உங்களுக்கு 10 நாள் போதலை. என்ன சிசிடிவி கேமரா பொறுத்துறதுக்கு உங்களுக்கு 10 நாள் போதலை, இன்னொரு ஒரு வாரம் தேவைப்படுது. இன்னைக்கு வந்து அறிவிப்பை கொடுத்துட்டு இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறாரு. உங்க தலைவர் இருக்காருல்ல, அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது சொன்னதையே திரும்ப சொல்லுவோமா? அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்க மிஸ்டர் சேகர் பாபு. அதனால அவங்களுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னி. அவங்க செய்தா போராட்டம், நம்ம செய்தா அரசியல். என்ன இது மாதிரிதான் இழிவு. இந்த இழிவான அரசியலுக்கு பேரு தான் திராவிடம்.
இதை தவிர எதுவுமே திராவிடம் செய்யாதுங்கிறதான் பார்க்குறோம். இதுல குறிப்பா என்னன்னா, இது வந்து பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, சமூக நீதி மண்ணு, இந்தியாவுக்கே உலகத்துக்கே. அதுவும் சுபவீரபாண்டியன் பேசுறதெல்லாம் பார்ப்போம். சமத்துவத்தை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவர் தான் திராவிட அமெரிக்கர் அப்படிம்பாரு. அதாவது அமெரிக்கக்காரராக கூட இருக்கலாமா, அமெரிக்கக்காரர் சமத்துவத்தை ஏத்துக்கிட்டா அவர் திராவிட அமெரிக்கர், திராவிட ஆங்கிலேயர் எல்லாரும் இருக்காங்களாம். இந்த மாதிரி விளக்கத்தெல்லாம் எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? இது அவனுக்கு தெரியுமா? அமெரிக்கக்காரனுக்கு தான் திராவிட அமெரிக்கனாவோ, இல்ல ஐரோப்பியக்காரனுக்கு ஆங்கிலேயனுக்கு தான் திராவிட ஆங்கிலேயனாவோ, இவனுங்களுக்காவது நீங்க ஆங்கிலத்துல சொல்லி புரிய வைக்க முடியும். பிரெஞ்சுக்காரன்ட்டையும் ஜெர்மன்காரன்ட்டையும் போய் என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி நகைச்சுவையெல்லாம் செய்யற இவங்க சமத்துவத்தை பேசுறவங்க. இங்க சமத்துவம் தான் கேட்டிருக்காங்க. நாங்களும் கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்யறோம்னு கேட்டா நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அங்க பிரச்சனை வந்தா கோயிலை இழுத்து மூடுறதுதான் சமூக நீதியா? இல்ல எல்லாரும் வாங்க போலான்னு சொல்றது சமூக நீதியா? எல்லாரும் வாங்க போகலாம்னு தான் ஐயா பெரியார் அவர்கள் போராடினாரு, சுயமரியாதை இயக்கம் போராடுச்சு, திராவிட இயக்கம் போராடுச்சு, நீதி கட்சி போராடுச்சு, திமுக போராடுச்சு, திக போராடுச்சுன்னு சொல்றீங்க. ஆனா இதே திமுகவோட ஆட்சியில தான் இந்த கேவலமும் நடந்து இழுத்து மூடி சீல் வச்சிங்க. ஒரு அமைச்சர் அங்க போகாதது ஏன்? என்ன நடக்குது? என்ன பிரச்சனை? ஏன் உங்களுக்குள்ள சமத்துவத்தை ஏற்படுத்தணும்னு இந்த அமைச்சர்கள் முயற்சி செய்யாதது ஏன்? ஏன் அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா திமுக பொறுப்பாளரா இருக்கிற பொன்முடி எதுக்கு அங்க போகல? எதுக்கு அந்த மாவட்டத்துல எம்பியா இருக்கிற ரவிக்குமார் ஏன் அங்க போகல? முதல்வர் ஏன் போல? துணை முதல்வர் ஏன் போல? எங்கெங்கயோ போறீங்க, யார் யாரோ வந்தா அவங்களெல்லாம் நிக்க வச்சு ஏன் அல்வா கடைக்கு போய் அல்வா சாப்பிட்றீங்க? அல்வா சாப்பிட்றது முக்கியமா? இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு போய் மக்களை சந்திக்கிறது முக்கியமா? இந்த லட்சணத்துலதான் இங்க திமுக அரசு ஆண்டுகிட்டு இருக்கு. இதுல சாதி ஒழிப்பு மண்ணாங்கட்டின்னு பேசிட்டு வர வந்துருவாங்க. இது ஒரு நகைச்சுவைன்னா இன்னொரு பக்கம் இன்னொரு நகைச்சுவை, நாங்க தான் குடி ஒற்றுமையை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் இங்க இருக்கு. அதாவது குடி ஒற்றுமை அப்படின்னா ரொம்ப தமிழ்ல இயல்பா பார்த்தா என்ன நடக்கும்? குடினா மக்கள், மக்களோட ஒற்றுமை, தமிழர்களா எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்ன்றது. தமிழர்களா ஒன்றிணைக்கிற வரைக்கும் சிக்கல் இல்லை. குடி குடியா இருங்க, அந்த குடிகளெல்லாம் நாங்க உடனே சாதியை தான் குடின்னு சொல்றோம், அது தமிழ் படுத்தி சொல்றதுன்னு வச்சுக்கோங்களேன். குடிகளை ஒன்றிணைக்கிறோம் அப்படின்னா குடிகளை ஒன்றிணைத்து இந்த குடி ஒற்றுமை பேசுபவர்கள் இதுவரை சாதித்தது என்ன, செய்தது என்ன? தமிழர்களா ஒன்றிணைக்கிறோம்னு நாம் தமிழர் கட்சி எவ்வளவோ சாதிச்சிருக்கு. இந்த குடி ஒற்றுமை பேசுபவர்கள் சாதித்தது என்ன? சாதித்தது என்ன தெரியுமா? இன்றைக்கு இந்த மேல்பாதி பிரச்சனையை வச்சு ஒரு சாதிய சிக்கலையே உருவாக்கி இருக்கிறாங்க.
வன்னியர்களுக்கு எதிராக களமிறங்கிய சீமான், வன்னியர்களுக்கு ஆதரவாக களமிறங்கும் பாரிசாலன்.
ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு இந்த குடி ஒற்றுமை பேசுவ அந்த அந்த கூட்டத்தின் தலைவனான பாரிசாலன் அவர்கள். அவர் என்ன பதிவு போட்டிருக்கிறாருன்னு பாருங்க. அதாவது ஒவ்வொரு சாதிக்கும் கோயில் இருக்கான், ஒரு சாதி கோயிலுக்குள்ள இன்னொரு சாதி போகக்கூடாதான். அது ஏன் அவங்க போகணும்னு நினைக்கிறாங்க, அது இதுல என்ன உரிமை வந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. உங்க சாதிக்கு கோயில் இருக்கு, நீங்க அங்க போய் கும்பிடுங்க. இந்த சாதிக்கு கோயில் இருக்குன்னா அவங்க கும்பிட்டுக்கிட்டோம்.
அப்ப இது பூட்டி இருந்தா பூட்டியே இருக்கட்டும்னு சொல்றாரா பாரிசாலன்? அதுக்கு தீர்வா என்ன சொல்றாரு? திராவிடம் இரண்டு சாதிகளும் அடித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது, சரி. அதுக்காக அவங்க சண்டையை மூட்டுறாங்க, சரி. அதனால சண்டை மூட்டி விட்டு சண்டையும் ஆயிடுச்சு, சரி. கோயிலை பூட்டியும் வச்சுட்டாங்க. இப்ப பூட்டின பிறகு பூட்டினதை சரின்னு சொல்றாரா இல்ல தவறுன்னு சொல்றாரா? அல்லது அங்க இதுக்கு தீர்வா என்ன சொல்றாரு? நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கு, அதுபடி மக்கள்கிட்ட போய் கேட்டா மக்களே நாங்க எல்லாருமே கும்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி இருந்துச்சு, இப்போ சண்டை இல்லை, கும்பிட்டுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டோம்னு திறந்து விடுறது சரியா, இல்ல திறக்காமலே மூடி வச்சிருக்கிற திராவிடத்தனம் சரியா? அப்ப இது மக்கள் சண்டை போட்டுக்கிட்டோம், மக்களுக்கு சண்டையை மூட்டி விட்டு அந்த கோயிலை பூட்டி வச்சிருக்கிறது திராவிடம். அதை ஏற்றுக்கொண்டு அமைதியா இருன்னு சொல்றதும் திராவிடம் தானே. அது எப்படி தமிழ் தேசியமாகும்? தமிழ் தேசியங்கிறது தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறது தானே. அவங்க கோயிலுக்குள்ள நீ ஏன் போற, உன் கோயிலுக்குள்ள நீ இரு, அவங்க ஏன் உன் கோயிலுக்குள்ள வரணும், நீ ஏன் அவங்க கோயிலுக்குள்ள போகணும்னா, இதெல்லாம் எந்த காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? சர்ச்சுக்கும் மசூதிக்கும் மற்றவர்கள் போறது இல்லையா? நாம இந்துங்கிறத ஏற்கல இல்லையா? சைவர்கள் வைணவர்கள் இந்த மாதிரி சர்ச்சுக்கும் மசூதிக்கும் போனதே கிடையாது. சர்ச்சுக்கும் மசூதிக்கும் போக முடிந்த நம்மளால ஏன் இந்த கோயிலுக்குள்ள போக முடியாது? ஏன் எல்லாரும் போகக்கூடாது? எது தடுக்குது? சின்ன வயதுல நாங்களாமே எல்லா கோயிலுக்கும் போயிருக்கோம், எல்லா மசூதி சர்ச்சு எல்லாத்துக்கும் போயிருக்கோம். யாருமே எதுவுமே சொன்னதில்லை. எங்க கூட சேர்ந்து இஸ்லாமிய நண்பர்களும் நம்ம கோயிலுக்குள்ள எல்லாம் வந்திருக்கிறாங்க. யாருமே எதுவுமே சொன்னது இல்லையே. திடீர்னு எங்க இருந்து வந்துச்சு இதெல்லாம்? இது வந்ததை வேற, வந்ததை மாத்தி ஒற்றுமை ஆக்கணும்னு சொன்னா அதை ஏன் நீங்க ஒற்றுமை ஆக்கணும், அதை அப்படியே விடுங்கன்னு சொல்றது எப்படி குடி ஒற்றுமையோட முன்னெடுப்பா இருக்க முடியும்? இது எல்லாருக்கும் முன்னாடி குடி ஒற்றுமை பேசுறவங்க தானே அங்க போயிட்டு ஒற்றுமையா இருங்கன்னு பேசியிருக்கணும். எடுத்த முன்னெடுப்பு என்ன? நாம் தமிழர் கட்சியை குறை சொல்றதுக்கு மட்டும் வாயை திறந்து காணொலிகளா போட முடியுது, போய் நேர்காணல் கொடுக்க முடியுது, பதிவுகள் போட முடியுது, ஸ்பேஸ் போட்டு திட்ட முடியுது. நீங்க பேசுற அந்த கொள்கைக்கு உண்மையா இருந்தா இந்த இடத்துல நடந்தது அநீதி, அந்த இடத்துல நான் போய் மக்களை இணைக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கணுமா இல்லையா? இதுக்கு தான் கேட்கிறோம் செய்த முன்னெடுப்பு என்னன்னு. இதெல்லாம் என்னன்னா அண்ணன் சீமானுக்கு இவர் அறிவுரை சொல்றாராம். எந்நேரமும் அறிவுரை மோட்லயே இருக்கிறது. நார்மல் மோடுக்கு வாப்பா. அந்த அறிவுரை மோட்ல இருந்துகிட்டு என்ன சொல்றது, இது வந்து நாம் தமிழர் கட்சி இப்ப இந்த மாதிரி அறிவிச்சிருக்கிறது சரியான்னு எனக்கு தெரியல. முதல் பதிவு வர்றதுக்கு முன்னாடி அவரோட குழுவுல குரல் பதிவு வந்திருக்கு. நம்ம அது எல்லாத்தையும் போட வேணான்னு கடந்து போறோம், அவ்வளவுதான். அதாவது கடந்து கடந்து போவோம்னு நினைக்க வேணாங்கிறதுக்கு தான் போன வாட்டி ஒரே ஒரு அடியை அடிச்சு காமிச்சோம். இல்லை அப்படிதான் பண்ணுவேன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு பேசிடுவோம் நம்மளும். இப்போ என்னன்னா, அதாவது இதுக்கு இடையில அதையும் சொல்லிடுறேன். இந்த முழு காணொலி வந்ததையும் பார்த்தேன் நான், அந்த காணொலியை பார்த்துட்டேன். விரிவாக நிறைய பேச வேண்டியிருக்கு, அது இன்னைக்கு பேச முடியாது, நேரம் இல்லை உண்மையிலே. அது பிறகு பேசுவோம், நாளைக்கோ நாளன்னைக்கோ அது பேசி அது வரும் வரும், காத்திருங்கள். இப்போ இந்த மேட்டர் என்னன்னா, அண்ணன் சீமானுக்கு அறிவுரை சொல்றது இது சரியானு தெரியல, இது அரசு வந்து அந்த சண்டையை விரும்புது, இதுல நாம் தமிழர் கட்சி தலையிடுறது, இந்த ஆலய நுழைவு செய்வன்னு சொல்றது சரியான்னு எனக்கு தெரியல. தெரியலன்னா அமைதியா இருப்பா. சரியில்லை அப்படின்னா சரியில்லைங்கிறதா உன் கருத்துன்னா சொல்லுங்க.
சரியில்லை. சரி, எதனால சரியில்லை? இப்ப நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் என்ன? பதில் இல்லைல்ல. அப்ப அமைதியா இருக்கணும். எங்க நடந்தாலும் அநீதி அநீதி தான். அதை எதிர்த்து கேட்க வேண்டியது கேட்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் தாண்டி நான் ஒன்று சொல்றேன், இங்க நடக்கிறது அரசியல் தான் இல்லையா? திமுக அரசு இப்படி ஒரு தவறை செய்யுது. சமூக நீதினு பேசுறாங்க, சமத்துவம்னு பேசுறாங்க. சமத்துவம் இல்லாம இந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடக்குது, அதை அரசே நடத்தி வைக்குது அப்படின்னும் போது அப்ப அதை எதிர்த்து கேள்வி கேட்கறது தானே சரி. அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தினால என்ன நடந்துச்சு? உடனடியா நாங்க திறக்கிறதுக்கான வேலையை செய்யறோம்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? இப்ப நடந்துக்கிறது அதானே. அப்ப இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தா இந்த வேலைகள் நடக்கும்னா அழுத்தம் கொடுத்து வேலையை நடத்திக்கிறது தானே சரி. அதுதானே தமிழர்களோட உரிமையை நிலைநாட்டுறதுக்கான வழி. அப்ப அதை செய்யறது புத்திசாலித்தனமா? இல்ல பேசக்கூடாது, இது பேசினா அப்படி நடந்துரும், அது பேசினா இப்படி நடந்துரும்னு உட்காந்த இடத்துல சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது சரியா? இவ்வளவு களத்துல செயல்பட்டவங்களுக்கு அதெல்லாம் சிந்திச்சு சொல்ல தெரியாதா? செய்ய தெரியாதா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா.
ஒரு 10க்கு 10 அறையில உட்காந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிடலாம் என்ன? அதுதான் சரியா இருக்கும். புரியலைன்னா அமைதியா இருக்கும். நடக்கிறத பார்த்து புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்றேன், ஆலோசனை சொல்றேன், வழிகாட்டுறேன் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு ஒரு தனிநபர் ஒரு பெரிய கட்சி கட்டமைப்பை எதிர்த்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. இனிமேலாவது சிறுவன் தன் பிழைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். விரிவான காணொலி, அந்த காணொலிக்கு விரிவான காணொலி பின்னாடி வரும். இதுல வந்து நமக்கு மகிழ்ச்சியா இப்போ நம்ம நினைச்சது நடக்குது. திராவிட கூட்டத்தை தமிழ் தேசியர்கள் சொன்ன வழியில நாம் கொடுத்த அழுத்தத்துல அண்ணன் அடிச்ச அடியில அவங்க தானா வழிக்கு வந்திருக்கிறாங்க. அதை வர வைக்கிறது தான் சரியான தமிழ் தேசியமா இருக்க முடியும். அதை அண்ணன் செஞ்சிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அடிபணிஞ்சிருக்கு. அதை முதலில் தமிழ் தேசியத்தின் வெற்றியாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.